ஓம் பரமாத்மையை பிரபஞ்சமை திரிகாலமுலகு திரிகுணமுலகு காரணமுகலுண்டு சிஸ்தே சிதிலயமுலகு காரணமை குருவுக வெலையு பரமாத்மக்கு வந்தனம்பு. ஓம் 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 ஓம். ஸ்ரீலஸ்ரீ பரமஹம்ச ஒம்காரசுவமிகலின் ஜீவ சமாதி நாள் இன்னைக்கு. ஐயா ஜீவ சமாதி அடைஞ்ச ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஐயா சித்தி அடைஞ்சார். அன்று தொட்டு நம்ம பக்தர்கள் எல்லாரும் ஐயாவுக்கு நாம் வந்து அந்த நாளை வந்து அவரை நினச்சி நாம் வந்து சிறப்பான முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய பக்தர்கள் வந்து சுவாமியோட அருளை பெற்று அவங்களோட கோரிக்கையெல்லாம் நிறைவேறதுனால எல்லாரும் இங்கே வந்து அடியார்களாக இருந்து நிறைய பேர் தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து என்னென்னா ஒரு பெரிய விஷயம், நம்ம ஆலயம் வந்து இதுதான் சென்ட்ரு. ஆனால் இதை மாதிரி வந்து மூணு நாலு ஆலயம் இருக்குது. அதில் முக்கியமானது வந்து டிசி கண்டிகை, ஐயா பிறந்த ஊர். அங்கேருந்து வந்து தான் நம்ம ஐயாங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க. கிருஷ்ணமராஜ ஐயாவும் நம்ம சுப்பிரமணிய சுவாமிகள் ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒரு பூஜையும் ஒரு தரம் கூட நான் அவங்க தவற மாட்டாங்க. இங்கே ஆலயத்தில் நடக்கிற எல்லா பூஜைக்கும் வந்து சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அவங்க இன்றைக்கும் வந்து கலச பூஜை, இப்போ நடக்க போகிற பாதுகை அபிஷேகம், அது மாத்திரம் இல்லை யாக பூஜை, இத்தனையும் சிறப்பாக நடத்தி கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அவங்கள வந்து நான் இந்த ஆலயத்தின் சார்பாகவும் அன்பர்கள் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து தொடர்ந்து வந்து பூஜை இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த யாக இதுவெல்லாம் முடிஞ்சிட்டதுக்கப்புறம் இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு ஐயாவோட பிரசாதம், அது மாத்திரம் இல்லை, சாயந்தரம் வந்து மூணு மணிக்கு வந்து இங்கே வந்து பாராயணம். பாராயணத்தில் வந்து ஞானமுருகன்ற ஒருத்தர் வந்து நல்லா பாடக்கூடியவர், அவர் வராரு. தபலா வாசிக்கிறவர் வராரு. அவங்கெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் வந்து வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதை தொடர்ந்து வந்து ஆறு ஆறரை மணிக்கு நம்ம ட்ரம்ஸு சிவமணி அவர்கள் வந்து இங்கே வாசிப்பார். ட்ரம்ஸு சிவமணி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக இங்கே வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் இங்கே தான் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும் போது ஐயா கிட்டே இருந்து எல்லாம் ஞானம் எல்லாமே பெற்று இன்றைக்கி வேர்ல்டு புகழ் பெற்ற ஒருத்தராக இருந்தாலும் ஐயாவோட அந்த ஜனவரி பதினொன்றை வந்து மறக்கவே மாட்டார். நம்ம ஃபோனை எடுத்த உடனே அம்மா ஜெய ஓம் ஜெய ஓம் நான் வந்துடுறேம்மா பதினொன்று அப்படிம்பார். அந்த அளவுக்கு எவ்வளோதான் வேலை இருந்தாலும் அவங்களோட மெமரி அந்த இது மாத்திரம் ஐயா கிட்ட இருக்குது. அதுதான் உண்மை. இந்த மாதிரி ஆன்மீக அன்பர்கள் எல்லாரும் வந்து சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே இருக்கிற சேவாதாரிகளை வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். நிஷ்காமிய சேவைன்னா என்னங்கிறத அதை வந்து படிப்பினையாக செஞ்சின்ட்டுருக்காங்க. எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காம இறை தொண்டு, அவங்களோட வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க இறை தொண்டு செய்யணும். மேலும் மேலும் அவங்களுக்கு சுவாமியோட குருகடாட்சம் இருக்கணும் அப்படின்னு நான் தினப்படி பூஜையில் ஐயா கிட்ட கேட்டுட்ருக்கேன். ரொம்ப சிறப்பான முறையில் நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த குரு பூஜையை நீங்கள் எல்லாரும் கண்டு கழித்து சாமியோட அருளை பெற்று போகணும் அப்படிங்கிறது. நீங்கள் உட்காந்து இருக்கிற நேரத்தை வீணாக பேசி கழிக்காதீங்க. இது பேசுகிறதுக்கான இடமே கிடையாது. இங்கே கிடைக்கிற ஒரு ஒரு துளி நேரமும் அவ்வளோ ஒரு ஞானத்துக்கான பொக்கிஷன். நீங்கள் இங்கே உட்காந்து ஐயாவை நினச்சிக்குங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க. தினப்படி வரவங்க அதுதான் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு நிமிஷம் கிடச்சா கூட இங்கே உட்காந்து அந்த தியானத்தை பண்ணிவிட்டு அவங்க போவாங்க. அதுதான் இந்த இடம். நம்ம சும்மானாலும் விளம்பரத்துக்காகவோ இல்லை சும்மா பேசி இது பண்ணுறதுக்கோ அரட்டடிக்கிறதுக்கோ இது இடம் கிடையாது. அதனால் நீங்கள் எல்லாரும் இன்றைக்கி வந்து ரொம்ப பவித்திரமான நாள். நீங்கள் எல்லாரும் உட்காந்து தியானம் பண்ணுங்க. ஐயாவோட அனுகிரகத்தை பெறுங்க. ஜெய ஓம் ஜெய ஓம் ஜெய ஜெய ஓம்.